ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட BACKIYALAKSHMI SAMAYALARAI. இன்னைக்கு நம்ம வாழைத்தண்டு பொரியல் பார்க்க போகிறோம். வாழைத்தண்டை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இட்லி இருக்க நாளாக போகும். இந்த ரவுண்டு கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன பொடி பொடியாக கட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக வரும் பொரியல். இப்போ நம்ம வாழைத்தண்டை தண்ணியிலே போட்டு வைக்கணும்னா அது கருப்பாயிரும். இப்போ இந்த வாழைத்தண்டில் கட் பண்ணியாச்சு. இதை எப்படி பொரிக்கலாம் பார்ப்போமா? நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து கடாயை சூடு பண்ணிக்கணும். கூட எண்ணெயும் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடாக அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் செவப்பாக வரும். இது நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டாக வரும். இதை போட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கடுவுந்து சேர்த்துக்கணும். கடுவுந்து நம்ம வெடிச்சு வரும்போதே நனைக்க வச்ச வாழைத்தண்டை அதில் சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்குங்க. இல்லை கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா குழஞ்சி நல்லாவே இருக்காது. தண்ணி ஊற்றாமல் செஞ்சாதான் ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கா காரத்துக்கு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டில் நீங்கள் உப்பு போட்டாலே நல்லா அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ இதை நல்லா சுள்ள கிண்ட போகலாம். இங்கே இப்போ ஒரு வாழைத்தண்டு எடுத்து அமுக்குனாலே நல்லா வெந்திருக்கும். லாஸ்ட்டாக தேங்காய் பூண்டை சேர்த்தோம்னா சூப்பரான வாழைத்தண்டு ready. Thank you for your support. Thank you.